எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
ஜனநாயக புலிகள் தாளிகையாளர்கள், இந்திய ஜனநாயக புலிகள் இயக்கத்தின் சார்பாக டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா தேசிய அளவில் தமிழகத்தில் இன்று ஆரம்பிக்கிற இந்த இயக்கத்திற்கு ஆதரவாக எடுத்து இயம்ப வந்திருக்கும் தாளிகையாளர் யாவோர்க்கும் பணிவான வணக்கங்கள். இந்திய திருநாட்டின் குடியரசு தின வாழ்த்துக்கள். தமிழ் தேசிய புலிகள் என ஆரம்பிக்கப்பட்டது. கால அவகாசங்கள், கால ஓட்டத்தில் இன்றைய அரசியல் சூழலின் காரணமாக இந்திய அளவிற்கு இதை எடுத்துச் செல்கிறோம். டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா, அதாவது அதிரடி அரசியல், தடாலடி பதவிகள், அனைவருக்குமான ஆட்சி, அனைவருக்குமான அரசியல், ஏழைகளின் இந்திரலோகம், அதுதான் D T I, Democratic Tigers of India. இது ஏதோ ஏனைய கட்சியில் ஒன்றா இது இருக்காது. எனது வாழ்நாளில் இறுதி மூச்சு உள்ளவரை இதற்காக அரும்பாடுபடுவேன். அரிய பெரிய எளியவர்களை அரசியலில் ஆட்சியில் அமர வைப்போம். அதுதான் எங்கள் தாரக மந்திரம். இப்போது லாயர் பேசுவார்கள்.
அதாவது அனைத்து மக்களும் கல்வியும் அரசியலிலும் பங்கெடுக்க வேண்டும் என்பதற்காகவே நம் தலைவர் இந்த க கட்சியை ஆரம்பித்திருக்கின்றார். அரசியல் தெரிந்தால் மட்டுமே அதிகாரம் ஏழைகள் கையில் கிடைக்கும் என்ற உன்னதமான நோக்கத்துடன் கல்வியும் அரசியலும் இரண்டு கண்கள், கல்வியும் அரசியலும் இரண்டு கண்கள் என்ற தத்துவத்தை இந்தியா முழுவதும் கொண்டு செல்வதற்காகவே இந்த டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா ஆரம்பித்திருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவ்வளோதான், அதிகம் பேச விரும்பலை, நீங்கள் கேட்கலாம். ஆ, ஒரு நிமிடம், எப்படியும் பிரேக் பண்ணுவோம். இன்று இசைஞானி இளையராஜா அவர்களின் அருந்தவ புதல்வி பவதாரணி அவர்கள் நேற்றைய தினம் இயற்கை எய்துவிட்டார்கள். அதற்காக இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துவோம். தாங்கள் அன்னைக்கு மாதிரி குண்டக்கா முண்டக்கான்னு கேட்காம, ஆமாம், Trisha Nayanthara பற்றிலாம் கேட்காதீங்க தயவு செஞ்சு.
சார், இந்த இந்திய ஜனநாயக புலிகளோட கொள்கை வரைவு எப்படி இருக்கும், செயல் திட்டம் என்ன மாதிரி இருக்கும்?
ஆ,
கடந்த காலங்களில் தமிழ் தேசிய
அதை சூட்சமமாக எல்லாத்தையும் உங்களுக்கு குறிப்பாக சொல்லிட்டோம்.
நேரடியாக சொன்னா இன்னும் தெளிவாக இருக்கும்.
இராணுவ பலத்தோட வேங்கை புலியோட பாய்ச்சலில் பாயும் எளியவர்களுக்கான அரசியல் நான் தெளிவாக சொல்லிட்டேன். அதிரடி அரசியல், தடாலடி பதவிகள், எல்லாருக்கும் பதவி வேணும். ஒருத்தங்களை ருசிச்சுக்கிட்டு இருக்கிறத அனுமதிக்க முடியாது. நாங்கள் இரவு பகலாக பல மாதங்களாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அதற்கான தளம் வந்துருச்சு. சரிங்களா? முதல்ல எல்லாருக்கும் அதிகாரத்தில் அமர வைக்கணுங்கிற நோக்கத்தில் இந்த காஸ்ட் சென்சஸ் அன்னைக்கு சொன்னேன். அது இந்தியா முழுமைக்கும் உடனடியாக நடத்தப்படணும்.
கடந்த காலங்களில் நிறைய நடிகர்கள் கட்சி தொடங்கியிருக்காங்க, வருங்காலத்திலையும் தொடங்கி இருக்காங்க.
ம் ம் கண்டிப்பாக.
இதுல மன்சூர் அலிகான் அவர்களோட கட்சி எந்த விதமான வேறுபாடு?
ஆமாம், நீ என்னடா பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்று நீ கட்சி ஆரம்பிக்கிறேன்னு கேட்குறீங்க. உங்கள் கேள்வியை வரவேற்கிறேன். நான் சகோதரர் கேட்ட கேள்விக்கு பதில், ஐயா சீமான் ஐயா ஆரம்பிக்க ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஆரம்பித்தாங்க. நான் அதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேயே அரசியலுக்கு வந்துட்டேன். எத்தனை வருஷம் ஆச்சு கணக்கு போட்டுக்கோங்க. தொண்ணூற்றி ரெண்டுலேயே பாட்டாளி மக்கள் கட்சியில் கடந்து மூணு நான்கு வருஷங்களாக பயணித்தேன். நானாக வெளியே வந்துட்டேன். அப்போயே நான் அரசியலில் இறங்கிட்டேன். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது புதிய தமிழகம் சார்பாக இதே பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டிருக்கேன். ஒரு லட்சம் வாக்குகள் கிட்ட வாங்கியிருக்கேன். அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது, பத்து வருடம் கழித்து ரெண்டாயிரத்தி ஒன்பது திருச்சியில் தனியாக நான் நின்னேன், தோத்துட்டேன். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, எத்தனை ஆண்டுகள் பாருங்கள். பத்தொன்பதில் நாம் தமிழர் கட்சி மூலம் போட்டியிட்டேன். ஐம்பத்தஞ்சாயிரம் சொச்சம் ஓட்டுகள் வாங்கினேன். எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இன்றைக்கி அங்கே நான் போராடி, அங்கே நான் உழைச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு நான் பண்ண பல விஷயங்கள், டீ குடிக்கிறது, பரோட்டா போடுறது, மீன் பிடிக்கிறது, மீன்காரமாக்கு உதவுறது, இளநீ வெட்டுறதுன்னு அதுக்கு பேட்டன் ரைட்ஸ்லாம் இல்லாமல் எனக்கு வராமல் யார் யாரோ இன்றைக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி கவலை இல்லை. சரிங்களா? அனுபவத்துக்காக உங்களுக்கு சொன்னேன். ஸோ இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாங்கள் மிகப்பெரிய இயக்கமாக இது ஜனநாயக புலிகள், டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா, பல தொகுதிகளில் வேட்பாளர்கள் நிறுத்தி இணைய விரும்பும் கூட்டணி சிறப்பாக அமைத்து நாங்கள் போட்டியிடுவோம்.
இப்போ யாருக்கு சார் ஆதரவு ஏதாவது தெரிவிக்கலாம்னு இருக்கீங்களா நாடாளுமன்ற தேர்தல்?
கண்டிப்பாக கண்டிப்பாக அது தெரிவிக்கிறதெல்லாம் இல்லை, திட்டங்களை வந்து சரியாக நாங்கள் காயை நகர்த்தி சரியாக, எங்களுக்கு வந்து கப்பு தான் முக்கியம்.
எந்த கட்சிக்கு சார் ஆதரவு?
இப்போ உதாரணத்துக்கு முல்லை கொடி படரணும்னா எட்டி மரமாக இருந்தாலும் பரவாயில்லை, புட்டி மரமாக இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்ல.
உங்களோட
அப்பா எங்கப்பா இங்கேருந்து கொடியை காணா, இந்த பாவிகளா கொண்டாங்க முதல்ல. புட்டின்னு ஒன்று தான் ஞாபகம் வந்துருச்சு. அப்படி துரோகிகளா, இப்போயே அதுக்குள்ளே கட்சிக்குள்ளே கருப்பாடுகளா கொண்டாங்க வேமா. அது உங்கள் மூஞ்சியை மறைக்குன்னு எடுத்து வச்சுட்டீங்க. நியாயமா இது? பத்தியா என்னடான்னு பார்த்தேன். முல்லை கொடி படர வேண்டும் என்றால் எட்டி மரமாக இருந்தாலும் பரவாயில்லை, புட்டி மரமாக இருந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு குறைந்தபட்சம் நாங்கள் பேசி முடிவெடுத்திருக்கிற வகையில் பத்து தொகுதிகளில் இந்த பாராளுமன்ற தொகுதிகளில் நாங்கள் போட்டியிடுவோம். பத்தலையே பத்தலையா?
சார் இன்னும் ஒன்றும்
D T I, Democratic Tigers of India. ஒருத்தரே கேட்குறீங்க, பொறுங்க. மற்ற நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க.
அதான் சார்.
சார், தமிழ் தேசிய புலிகள்ல இருந்து
சார்
சார் இங்கே கேட்குறேன்.
ஆ நில்லுங்க நில்லுங்க.
இந்திய ஜனநாயக புலிகள்
அதான் சார், இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்க போறதா தகவல் வந்திருக்கு சார்.
ஆ
இப்போ அவருக்கா நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்களா வந்தா?
ஆ மறுபடியும் கேளுங்க.
இன்னும் ஒரு மாதத்திற்குள்ள விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி தொடங்க போறதா தகவல் வந்திருக்கு சார்.
அதுக்காக நான் என்ன ஓடி போய் பதிக்கணுமா?
இல்ல சார், நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்களா அந்த டைம்ல?
இல்ல சார், நீங்க ஆதரவு அளிப்பீங்களா?
அது நாளை.
இல்லை உங்களுக்கு ஆதரவாக கேட்பீங்களா?
இப்போ அவர் கோர்ட்டில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கார். The greatest of all time,
All time அவ்வளோதான் sir.
greatest of all time, that means goat.
Code
எங்களுக்கு இப்போல்லாம் கோட்டுனாவே ஒரே பக்கரா தான் ஞாபகம் வருது. ஆற்று பிரியாணி போட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளவுதான். நாளைக்கு அவர் தொடங்குறார், இவர் தொடங்குறார், அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. நாற்பது வருஷமாக நான் அரசியலில் இருக்கேன். இந்த தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவோ துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எங்கள் அஜெண்டா வந்து அதுதான், மீனவர்கள் ஒருத்தங்க கூட தாக்கப்படக்கூடாது, தனி சுதந்திரமாக செயல்படணும், மிகப்பெரிய ம தன்மானத்தோடு வாழணும், மாணவர்களுக்கு இந்த நீட்டை தூக்கணும், இது சிறைவாசிகளை விடுதலை செய்யணும். அப்புறம் அந்த தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்புகள் முழுக்க இதை இந்தியா முழுக்க கொண்டு போகிறோம், எல்லா மாநிலத்துக்கும். இதில் பொறுப்பாளர்களாக பல மாநிலத்தவர்கள் இணைய இருக்காங்க. இது இராணுவ வேகத்தில் இனிமேல் போகும். நீங்கள்
நாற்பது ஆண்டு கால அரசியல் இருக்கிறீங்க. தற்கால அரசியல் சூழல் எப்படி பார்க்குறீங்க இந்திய அளவிலும் தமிழக அளவிலும்?
ஏப்பா இப்போ தான் நான் பிள்ளையார் சொல்லி போட்டு அல்லாஹ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். நாற்பது ஆண்டு காலம் இருக்கிறேன், பல கட்சிகளில் இயந்தேன் இருந்தேன். சரிங்களா? இனிமேல் எங்களோட நடவடிக்கை பயங்கரமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். ஆமாம், நண்பர் என்னமோ கேட்டீங்களே, கேளுங்க ஐயா.
தமிழ் தேசிய புலிகள்ல இருந்து இந்திய ஜனநாயக புலிகள் மாற என்ன சார் காரணம்?
ஆமாம் ஆமாம், இல்லை, நாங்கள் தமிழ் தேசியத்தெல்லாம் கைவிடலை. அந்தந்த மாநில மக்களுக்கு அந்தந்த தேசியம் பெரிது. தமிழன் பிரதமர் ஆகணும். ஒரு ஹரி பரந்தாமன் மாதிரி, பல கருப்பையா மாதிரி, நல்ல கண்ணு ஐயா மாதிரி மிகச்சிறந்த ஒருத்தர் எங்களுக்கு பிரதமராக கொண்டு வருவோம். இந்த தேர்தலில் வெற்றி பெற்றே நாங்கள் முயற்சி பண்ணுவோம். இல்லாட்டி வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் நடக்கும் இதுக்கப்புறம் இல்லையா? இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது, அதில் நாங்கள் முந்நூறு இடங்களில் போட்டியிடும். இதே Democratic Indian Democratic Tigers, Democratic Tigers of India. கண்டிப்பாக நான் தான் சொன்னேனே, முழு நேரமாக இந்த மக்களுக்காக உழைக்கிறதுக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். இது நாங்கள் கிள்ளுக்கீரையாவோ எடுப்பார் கைப்பிள்ளையாவோ இருக்க மாட்டோம்.
இல்ல, அந்த பெயர் காரணம் சார். தமிழ் தேசிய புலியிலிருந்து இந்திய
உங்க கொள்கை என்ன சார்?
ஒரு ஒரு கேளுங்க.
ஒரு
ஆமாம், நீங்கள் கேட்குறதுக்கு பதில் சொல்லிட்டேன். தமிழ் தேசிய புலிகள், டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா, இந்திய ஜனநாயக புலிகள். காரணம், இப்போது பெரியார் ஐயா அவர்கள் ஆரம்பித்த அந்த இயக்கம், அதனால தான் இந்த சவுத் இந்தியா இந்த அளவுக்கு விழிப்புணர்வோடு இருக்குது. அதான் திராவிடர் கழகம் அவங்க தான் பொறுப்புன்னு சொல்லலாம். ஏன்னா அது சரியாக இந்தியா முழுமைக்கும் அவரோட சித்தாந்தத்தை, அவரோட நோக்கத்தை, அவரோட ஜெனரஸ்னஸ், எல்லாத்துக்குமான சமத்துவத்தை கொண்டு போய் சேர்க்கலைங்கிற ஒரு ஆதங்கம் எல்லாருக்கும் தெரியுது. ஒரு சின்ன பையன் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி பேசியிருந்தான், பாராட்ட வேண்டிய விஷயம். சரியாக பெரியார் இருந்திருந்தால் அவரது சீடர்கள் இன்னும் சரியாக கொண்டு போயிருந்திருக்கணும். இப்போ அவரோட சீடராக நாங்கள் இருக்கலாம். நாங்கள்.